Welcome to Senthil's Kitchen. எனக்கு senthilskitchen சேனலில் ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான beetroot cornflour halwa recipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி senthilskitchen சேனலை நீ சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பீட்ரூட் கார்ன்ஃப்ளவர் ஹல்வா செய்கிறதுக்கு நமக்கு ஒரு கப் அளவுக்கு நான் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். சர்க்கரை வந்து உங்களோட ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துங்க. ஒன்றரை கப் அளவு கூட சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு கப் அளவு சேர்த்துட்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா பீட்ரூட் வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நட்ஸ், நம்மளோட என்ன விருப்பமோ அந்த நட்ஸ் ஆட் பண்ணி நான் வந்து பாதாமையும் கேஷ்யூவையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த நறுக்கி வச்ச பீட்ரூட்டை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அதோட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது நம்ம எந்த கப்பில் கார்ன்ஃப்ளவர் மாவு அளந்தெடுத்தோமோ அந்த கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து இந்த ஜூஸை மட்டும்தான் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி யூஸ் பண்ண போகிறோம். இதில் இருக்க அந்த நாரெல்லாம் ரிமூவ் பண்ணிட போகிறோம். ஸோ நான் வந்து மிக்சியில் அடித்து எடுத்துட்டேன். இப்போ வந்து இந்த ஜூஸை வந்து நம்ம ஒரு ஃபில்டரில் வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை தான் நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் ஹல்வாக்கு சேர்க்க போகிறோம். இந்த பீட்ரூட்டோட எக்ஸ்ட்ராக்டை வந்து ரிமூவ் பண்ணிட்டு அதை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதை வந்து நீங்கள் ஃபேஸ் பேக்காக அந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அந்த தண்ணி நல்லா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த தண்ணி வந்து நம்ம ஒரு கப் அளவு இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம், ஒரு கப் அளவு இருக்கும். அடுத்து வந்து நம்ம மோல்டில் வந்து நம்ம ஒரு கீ கீ கொஞ்சம் அப்ளை பண்ணி க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கலாம். அடுத்து ஒரு நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கலாம். நான்ஸ்டிக் பேனில் வந்து அல்வா செஞ்சாலும் நமக்கு கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும், அடி பிடிக்காமல் இருக்கும். அதனால் வீட்டில் செய்யும்போது எப்போவுமே நான்ஸ்டிக் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த நான்ஸ்டிக் பேனில் நம்ம எடுத்து மெஷர் பண்ணி வச்சிருந்த அந்த ரெண்டு கப் சர்க்கரை சேர்த்துக்கிட்டு அதுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தென் சுகர் நல்லா டிசால்வ் ஆகட்டும், அது வரைக்கும் நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் சுகர் வந்து கம்ப்ளீட்லி வந்து நமக்கு வந்து கரைஞ்சி வந்துடும். இந்த டைமில் நான் வந்து நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுருந்தோம், அதை இப்போது ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஆட் பண்ணிவிட்டு நல்லா லம்ஸ் இல்லாமல் நல்லா கிளறி விடணும். இந்த மாதிரி நீ ஆட் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து நம்ம ஆல்ரெடி இந்த பீட்ரூட் தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, எக்ஸ் ஃபில்டர் பண்ணி அந்த தண்ணிலேயே நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவை கரைச்சும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கலரத்துக்கு இந்த மாதிரி கலர்றது கஷ்டமாக இருந்தால் முதல்லயே நீங்கள் கரைச்சி வச்சுட்டு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து டேரெக்டாகவே ஆட் பண்ணிட்டேன். இந்த கார்ன்ஃப்ளவர் நல்லா கரைஞ்ச பிறகு லம்ஸ் எதுவும் இல்லாமல் இருக்கணும். அதனால் தொடர்ந்து கலெக்டர் அந்த டைமில் வந்து நம்ம வந்து இந்த பீட்ரூட் ஜூஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த பீட்ரூட் ஜூஸை ஆட் பண்ணிட்ட பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மொத்தமாக நமக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி இருக்குது. அதாவது ஒரு கப்பு வந்து பீட்ரூட் ஜூஸ் வந்து தண்ணியாக எடுத்திருக்கோம், இன்னொரு கப் வந்து நார்மல் வாட்டர் எடுத்திருக்கோம். ஸோ வந்து ரெண்டு கப் தண்ணி, ஒரு கப் கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு ரெண்டு கப் தண்ணி எடுத்திருக்கோம். இதை நல்லா நம்ம ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணணும். அல்வாவுக்கு மெயின் இதுவே என்னென்னா ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணணும். அதே மாதிரி அடுப்போட தீ வந்து லோ டு மீடியம் பெரும்பாலும் லோலேயே வச்சுக்கோங்க. நம்ம தீயை அதிகப்படுத்தினாலும் அல்வா அல்வா மாதிரி வராது. அதே மாதிரி ரொம்ப வேகமாக கிண்டினாலும் அல்வா மாதிரி வராது. அதனால் நீங்கள் எப்போவுமே அடுப்பை பற்ற வச்சு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஸ்லோவாகவே ஜென்டிலாக கிளறி விட்டுட்டே இருங்க. அடுப்படியிலையும் இருக்கணும். ஒரு பத்துலேருந்து ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளே நம்ம செஞ்சிடலாம். நம்ம எடுத்துருக்க குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி டைம் ஆகும். இந்த குவான்டிட்டிக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போது நம்ம போட்டிருக்க மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நல்லா சுண்டி ஒரு கட்டி பதத்துக்கு வருது. இந்த மாதிரி லம்ப்ஸ் ஃபார்ம் ஆகுது, ஜெல் மாதிரி ஃபார்ம் ஆகுது பாருங்கள். ஒரு ஸ்டேஜில் நல்லா கட்டி ஆகிடும். இந்த கட்டி ஆகிற ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணிக்கணும்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து மொத்தமாக ஒரு நாலுலேருந்து அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு கீ தேவைப்படும். முதல்ல நம்ம எடுத்து வச்சுக்கணும் பக்கத்துலேயே. இப்போ வந்து நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கீ வந்து அந்த அல்வா வந்து ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்தில் கட்டி ஆகும். அந்த டைமில் ஆட் பண்ணிக்கிறேன். எப்போல்லாம் கட்டி ஆகுதோ அந்த டைமில் வந்து நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கணும். ஓகே, இப்போ வந்து மறுபடியும் ஒரு ஒன்று ஒன்றரை நிமிஷம் ஆயிருக்கும். இந்த டைமில் மறுபடியும் வந்து அல்வா வந்து கட்டி ஆகுது. இந்த டைமில் அப்படியே விட்டுட்டக்கூடாது. அதனால் மறுபடியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கீ ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ மறுபடியும் ஸ்லோவாக அப்படியே ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஸோ அல்வாக்கு நான் சொன்ன மாதிரி நீங்கள் மூவ் அதாவது க கிளறதை நிறுத்தவே கூடாது. அதே மாதிரி லோ ஃப்ளேமில் வைக்கணும். ஸோ தேர்ட் பேட்ச் கீயை ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி வந்து நான் மொத்தமாக ஒரு நாலஞ்சு பேட்ச் வந்து நம்ம கீ வந்து ஆட் பண்ண போகிறோம். அதாவது ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் இன்டர்வெல்லில் லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை நிமிஷம் இன்டர்வெல்லில் கட்டி ஆகிட்டே இருக்கும். எப்போல்லாம் கட்டி ஆகுதோ அந்த டைமில் மொத்தமாக நம்ம ஒரு நாலஞ்சு பேட்சில் வந்து கீயை வந்து ஆட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஆட் பண்ணிகிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம முதல்ல நம்ம முதல்ல வந்து ஆட் பண்ணும்போதெல்லாம் கீ வந்து உள்ளே உள் வாங்கிக்கும். ஸோ ஒரு நாலாவது பேட்ச் அஞ்சாவது பேட்சில் போடும்போது பார்த்தீங்கன்னா நல்வா அல் அல்வா பதம் வந்தவுடனே அந்த கீ வந்து இந்த மாவுலேருந்து செப்பரேட் ஆகும். அந்த டைமில் நம்ம வந்து அடுப்பு அணைச்சிக்கலாம். ஸோ அடுப்பு அணைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, பக்கத்தில் வந்து ஒரு ஏலக்காய் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம கட் பண்ண வச்சுருக்க நட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அல்வா வந்து செப்பரேட் ஆகி வருது. நெய் வந்து எக்ஸாக்ட் எக்ஸ்ட்ராக்ட் ஆகிட்டு வருது. இதுதான் வந்து கரெக்டான அல்வா பதம்னு சொல்லலாம். இந்த டைமில் நீங்கள் வந்து கடைசியாக இன்னொரு பேட்ச் நெய் ஆட் பண்ணிக்கிட்டு எடுத்து வச்சுருக்க நட்ஸையும் கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்குங்க. ஏலக்காய் பொடி வந்து ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கிறோம். ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. நம்ம இந்த டைமில் ஆல்ரெடி நம்ம வந்து மோல்டில் வந்து கீயை வந்து க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே வந்து மோல்டில் க்ரீ ஆயில் ஆயில் கீயை வந்து முதல்லயே க்ரீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அல்வா கிண்டுறதுக்கே டைம் பத்தாது. அதனால தான் நம்ம முதல்ல க்ரீஸ் பண்ணி வச்சிட்டோம். இப்போ நம்ம இதில் வந்து நம்ம சூட்டோட ஊற்றிட்டு அதை வந்து மறுபடியும் மேலே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய்யை தடவிட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு நல்லா சமப்படுத்தி விட்டுக்குங்க. இது ஆறுறதுக்கு கொஞ்சம் நேரம் தேவைப்படும். ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அளவுக்கு கூட தேவைப்படும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக ஆகிடும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வெளி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வெளியில் ஒரு ஒரு மணி நேரம் வச்சுட்டு கட் பண்ணிங்கன்னா அழகாக நமக்கு கடைகளில் கிடைக்கக்கூடிய beetroothalwa அதே க டெக்ஸ்சரில் அதே ஸ்வீட்டில் ஸ்வீட்டோட அதே ஃப்ளேவரோட கிடைக்கும். இப்போ இந்த மோல்டை வந்து ரிலீஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா அழகாக அப்படியே ஜெல்லி மாதிரி பார்க்கவே அழகாக இருக்கும் அந்த கலர். இது வந்து நம்ம வீடியோ வந்து ஆல்ரெடி போட்டிருக்கோம் நம்ம சேனலில். பாம்பே கராச்சி ஹல்வா அதே ஃப்ளேவர் அதே தான் இதுவும். இது வந்து நம்ம என்ன கலர் ஆட் பண்ணலை, நேச்சுரல் கலர் பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய அந்த பீட்ரூட் கலரை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்திருக்கோம். அதனால தான் இது வந்து பீட்ரூட் கார்ன்ஃப்ளவர் ஹல்வான்னு சொல்கிறோம். பாருங்கள், அழகாக கட் பண்ணால் அப்படியே பார்க்கறதுக்கு அந்த டெக்ஸ்சரே பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாதிரி இருக்குது பா பார்க்குறதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க.